மனைவி இருந்தும் தேவையில்லாத குரங்கு மாதிரியான ஒரு பொண்ணை பார்வை பார்ப்பீங்க. இதுவே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடாகும். நாற்பது வயசுக்கு மேல பெண்கள் இருந்தீங்கன்னா ஏமாறுவீங்க ஒரு ஆண்கிட்ட. சிவாய நம. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். பொதுவாக சனி பகவானுடைய குண நலல்கள், அவருடைய காரகத்தன்மை. பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம். நீதி நியாயங்களுக்கு அடிபட நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர், பண்பானவர். பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான். வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது, பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நிலை கொடுத்து பொன்னும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான். மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையல் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் சனீஸ்வரன் பகவானுடைய குண நலல்களை அள்ளி கொடுக்கறதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான். இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்துல யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் செருப்பு அந்து போகும், அதை தப்பிங்க. அடிக்கடி காலில் இடிபடுவீங்க, ரத்தம் வரும். அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராட்ச் ஆகும். இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு. எலும்பு சம்பந்தப்பட்ட நோய், காது வலி, பல்லு வலி, இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான். குடல் சம்பந்தப்பட்ட நோயில கணையத்துல வரக்கூடிய நோய், மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான். சனீஸ்வரன் பகவான் நல்ல உச்சத்துல இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகராகலாம். கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளட்ஜ் பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம். ஆன்மீகவாதியா இருக்கலாம், ஜோதிடம் சொல்லலாம், குறி சொல்லலாம். இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்துல கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரன் பகவான் தான். ஆனா ஜாதகத்துல உல்டாவா போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டு போனா சனீஸ்வரன் பகவான் தான். திருவண்ணாமலையில கிரிவல பாதையில சாதுக்களா இருந்திருக்காங்க பாருங்க, பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி, ஜட உடம்பு, முகத்துல மலர்ச்சி இல்லாம அழுக்கு சட்டை, குஷ்டம், யானைக்கால் நோய், இப்படி நோயில அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு போனாதான். அப்ப ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம். சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனீஸ்வர பகவானுடைய அருளாட்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில ஆறு மணி டு ஏழு மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமா எள்ளு வாங்கி ஒரு பேப்பர்ல முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்கு தூங்கி விடிய காலையில அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்க வாழ்க்கை மேன்மையாகும், புண்ணு கூட வராது, இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க. கடன், நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் தான். ஒரு மனுஷன் உச்ச நிலையில ஆகிறதும் சனி பகவான் தான். அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும், அடிமட்ட தொழில் செய்யறதும், டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்யறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை, குண நலல்கள். அப்ப இந்த சனி பகவான் மேச ராசியில இருந்து பன்னெண்டு ராசியிலைக்கு அதிபதியா இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம், பொருள், ஏவல். அப்ப மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல சனி பகவான் பெயர்ச்சி ஆகுது. அப்ப மேச ரிஷப ராசிக்கு பதினோராவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டுல பெயர்ச்சி ஆகுது. இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்கறத தெளிவா விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம், யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும், முறையான பக்குவங்கள் சொல்றேன். ராசிநாதனுக்கு பத்தாவது வீடு மகர ராசி. தாய்மை குணம் உடையவங்க, பாசம் உடையவங்க, அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணையானவங்க, ஆண்டவன் மேல அளவு கடந்த அன்பு உடையவங்க கொண்ட மகர ராசிகளுடைய அதிபதி சனி பகவான். யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ஜாதகம். பொதுவாக இந்த மகர ராசியில மகரம், கும்பம், மீனம் மூன்றாவது வீட்டில தான் சனி பகவான் வந்து பயிற்சியா இருக்காரு. இந்த மகர ராசியில மூணு நட்சத்திர பாதங்களை உருவேத்தின ஒரு அற்புதமான ராசி உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய உள்ளடக்குனது இந்த மகர ராசி. அரசியல்ல கொஞ்சம் பிரவேசம் கூடிய ஒரு ராசியும் இதுதான்.
லா படித்து அட்வொகேட் ஆகி ஜட்ஜ் ஆகக்கூடிய ஒரு ஜாதகமும் இவங்க தான். நல்ல சயின்டிஸ்டாக வரக்கூடிய யோகங்கள் வரக்கூடிய ஜாதகத்தன்மையும் இவங்க தான். ஏன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணு ஜாதகத்துடைய தன்மை இவங்க தான். இதில் கொஞ்சம் பேர் போலீஸில் இருப்பாங்க, இராணுவத்திலையும் இருப்பாங்க, அதிகார தோரணையான ஒரு அற்புதமான ஒரு வேலையிலையும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே நீங்கள் கஷ்டம்தான் பட்டிருக்கணும். இன்னல், துன்பம், இடையூறல், சட்ட சிக்கல், வம்பு தும்பு, வழக்கு, வாதம், விவாதம், வறுமை, கடன், பயம், கடன், இதில் நீங்கள் ஆள்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகமும் கூட. ஏதோ கழுத்தில் ருத்ராட்சம் போட்டிருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க. தற்கொலையே தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். யாருடைய இதுவும் இல்லாத அளவுக்கு பல பைத்தியம் பித்து பிடிச்ச மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். என்ன பண்றதுனே தெரியாது. இறைவனையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரங்காலத்துல உங்களுக்கு இன்னைக்கு நல்ல நேரம். ஆனா ஆண்டவனை து தப்பா நினைச்சு மதம் முற்றும் மதம் மாறிந்தீங்கன்னா நீங்க கஷ்டப்படுவீங்க. இருக்கிற தெய்வத்தையே தெய்வமா நம்மளுக்கு இது ஒரு விதி, இது ஒரு சோதனை அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்களுக்கு இந்த மகர ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் வீட்டுக்கு பிரவேசம் ஆயிடுச்சு. அப்ப ஏழரை சனில அஞ்சு வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சு. இனிமே நல்லா இருக்கு. பொதுவா இந்த மகர ராசிங்க பார்த்தீங்கன்னா பொதுவா பெண்கள் ஏமாறுவீங்க, ஒரு ஆண் கூட ஏமாறுவீங்க. கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனைகளை ஆள்படக்கூடிய நேரம் உண்டு. சாமி மேல அளவு கடந்த ஆசை பாசம் உள்ளவங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத சபல புத்தி வந்து உங்களுக்கு மகர ராசிக்கார பெண்களுக்கு வரும். இதே ஆண்களுக்கும் உண்டு. மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, மனைவி இருந்தும் தேவையில்லாத குரங்கு மாதிரியான ஒரு பொண்ணை பார்வை பார்ப்பீங்க. இதுவே கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடாகும், சண்டை சச்சரவாகும். ஆனா கட மகர ராசியோடைய பெண்களுக்கு மகர ராசியா இருந்தா ஆண்கள் பொறுமையா இருந்து தான் மனைவிக்கு ஏழரை நடக்குதேன்னு சொல்லி அவங்கள த த பக்குவம் பண்ணி தெளிவு பண்ணியிருந்தா ஒரு குறையும் கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களை மாட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. ஆனால் இனிமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆன்மீக தோரணையில அளவு கடந்த சக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மூணு நட்சத்திரங்களும் யோகமா இருக்கக்கூடிய நேரம்தான். சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு யோகம். மண்ணு பொண்ணு எல்லாம் விரயமாயிருந்தா கூட இனிமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மகத்தான செய்தி இனிமே தான் உண்டு. உங்களை பற்றி வீட்டுக்கார இப்போ மகர ராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் கணவனும் மனைவிக்கும் கொஞ்சம் இடையூறுகள் வரதான் செய்யும். அனுசரித்து போங்க. தாம் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, தாம் பிள்ளைங்களுடைய அனுகிரகத்தை பாருங்க. இப்படி பார்த்து பார்த்து வந்திருந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு உச்ச நிலை அடையலாம். தேவையில்லாத வேலை பார்த்துருக்கவங்களுக்கும் தொல்லை இருக்கு, சட்ட சிக்கல் இருக்கவங்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனை வரும். பல இன்னலையும் இடையூறுகளையும் சந்திச்ச இந்த மகர ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்லாவே தான் இருக்கு. வீடு வாங்க போறீங்க, தோட்டம் துறவு வாங்க போறீங்க, இழந்த சொத்தெல்லாம் மீட்க போறீங்க. அப்படி ஒரு நேரம் வரக்கூடிய தன்மையும் உண்டு. ஆனா மர மகர ராசிக்காரங்க நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நாற்பது வயசுக்கு மேலே பெண்கள் இருந்தீங்கன்னா ஏமாறுவீங்க ஒரு ஆண்கிட்ட. ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையா அப்பா போல அம்மா போல நான் உன்னை காப்பாத்திக்கிறேன், உன்னை வச்சு பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்கன்னா புருஷனுக்கு துரோகம் பண்ணிடுவீங்க. ஆணா இருந்தீங்கன்னா கூட, ஆணா இருந்தீங்கன்னா உன்னை அம்மாவா அக்காவா அம்மாவா அப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஒரு பொண்ணு உங்க லைஃப்ல கிராஸ் பண்ணும். கவனமா இருக்கணும். எதுலையுமே ஏமாந்துடாதீங்க. இது வரைக்கும் ஏமாந்துருப்பீங்க. இனிமே தான் குடும்பம், தான் கணவன், தான் பிள்ளைங்க, தான் சொந்தம், தான் சொத்து பத்துக்கு மேலே ஆசை பாசம் வைங்க. அடுத்தவன் மேலே ஆசை பாசம் வைக்காதீங்க. எல்லாமே ஒரு நாடகம். இன்னைக்கு நீங்க வயசான தோற்றத்தில் நடிக்கக்கூடிய நடிகர், நீங்க ஹீரோவெல்லாம் நடிக்க முடியாது. வயது முதிர்ந்த தோற்றம் இருக்கக்கூடிய கிளப்பருவம், இது ஒரு நாடகம். இது பல பிரச்சனைகளை உருவாக்குனது இந்த கடந்த அஞ்சு வருஷம். வெளியே சொல்லையே முடியாது. அப்படி கஷ்டப்பட்ட ஜாதகம் இந்த மகர ராசி. நல்ல நேரம் கூடி வருது. சனி பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்ட போகுது. உங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. ஏன்னா இந்த ஜென்மத்திலே நீங்க கஷ்டப்பட்டீங்க, இப்பிறவிலே நீங்க கஷ்டப்பட்டீங்க, செத்து தான் பொழைச்சிருக்கிறீங்க. அந்த மாதிரி நேரம் மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. நல்ல நேரம் வரப்போகுது. விட்டு பிடிங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிஞ்சிருந்தா கூட இனிமே சேர்ந்து வாழக்கூடிய நேரம் வருது. தாம் பிள்ளைங்களுக்காக வாழுவீங்க. பொதுவாக மகர ராசியில் நிறைய டாக்டர்னு கூட வரலாம், டென்டல் டாக்டராக வரலாம், வெட்டினரி டாக்டராக வரலாம். இப்படி தெளிவான ஒரு அமைப்பில் உள்ள மகர ராசிக்காரங்க காதல்னு கேட்டு ஒரு குறிப்பிட்ட வயசுல பண்ணீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒம்பது வயசுக்குள்ள காதல் செஞ்சால் கூட இப்போல்லாம் நடந்திருக்காது. குடும்பத்தையே பற்றற்று இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. அண்ணன் தம்பிங்களை கூட இழக்கக்கூடிய நேரம் உண்டு. விட்டுருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு தான் யோகம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி உங்களுக்கு தான் யோகம். உச்ச நிலைக்கு போக போறீங்க. உயர்ந்த பதவி வாங்க போறீங்க. பல ஸ்டார்ஸுங்களை வாங்க போறீங்க. ஆரோக்கியம் குன்றிருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேற்படக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. நோய்வாய்ப்பட்டு படுத்து கிடக்கிறவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டு குணமாகி ஆரோக்கியம் வர்றதுக்கான நேரம் வருது. அகமகிழ்ந்து வாழ்ந்துட போறீங்க. அரசனை போல வாழ்ந்துட போறீங்க.
பட்ட துன்பத்துக்கெல்லாம் பிராயத்தம் சொல்ல முடியாது. ஆனால் துன்பத்துக்கு பிராயத்தம் இனிமே தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கக்கூடிய நேரம். வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்களுக்கு யோகம். காரு வண்டி பங்களா டிரைவராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல கஷ்டம் பல நஷ்டம் வந்திருக்கும். அதெல்லாம் விட்டு போச்சு. சனி பகவான் பார்வை உச்ச பார்வையாக வந்துருச்சு. கடந்த அஞ்சு வருஷ காலங்கள் பல மரண வாழ்க்கையிலையும் பலவிதமான பிரச்சனைகளையும் தொந்தரவுலையும் தொலைவிலையும் நஷ்டகதியாக தான் ஆயில் பட்டிருப்பீங்க. இனிமே நல்லா இருக்கு மகர ராசிக்கு. தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச சாப பாவம், தெரிஞ்சும் தெரியாமல் பண்ண தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. ஆணா இருந்தால் பெண்ணை மன்னிங்க, பெண்ணா இருந்தால் ஆணை மன்னிச்சிருங்க. படிக்கிற குழந்தைங்கள தாய் தகப்பா மன்னிச்சு விட்டுருங்க, நல்லா வாழுவீங்க. இடையூறுகளை அதிகமாக சந்திச்சக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உடைய மகர ராசி நேயர்களுக்கு சனி பகவானுடைய பார்வை இன்னைக்கு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் மீன ராசியில பெயர்ச்சியாகி உங்க கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டார். இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. நல்ல நேரம்தான் உங்களுக்கு வரப்போகுது, நல்ல செய்தி தான் வரப்போகுது. படிப்பில் உச்சக்கட்ட நிலைக்கு வரக்கூடிய தன்மை உண்டு. பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தைங்க நல்ல படிப்பு வரப்போகுது. காலேஜ் படிக்கிறவங்க அடுத்து டாக்டருக்கு படிக்கக்கூடிய தன்மைலாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டுச்சு இந்த மகர ராசி. சூரியன், சந்திரன், செவ்வாய். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. போலீஸுக்கு படிக்கலாம், அரசியல் சம்பந்தப்படத்துக்கு படிக்கலாம், சயின்டிஸ்ட் ஆகலாம். இந்த தன்மைலாம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு இனிமே யோகந்தான், நல்லா வரப்போறீங்க. குறையில்லாமல் வாழக்கூடிய தன்மை வருது. நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய சாதாரண அட்வொகேட்டு ஜட்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பெயர்ச்சி ஆயிருக்காரு. நீங்கள் செய்ய வேண்டியது ஹேண்டிகேப்டுக்கு சாப்பாடு, துணி, செருப்பு கொடுங்க, கொடை கொடுங்க, சால்வை கொடுங்க. இப்படி பம்ட்ட அமைப்புகளை கொடுத்து வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா, இல்லாத பிச்சைக்காரங்களுக்கு செருப்பு தானம் கொடுங்க. இப்படி முறையாக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களை மாதிரி ஒரு யோகாக்காரங்க யாருமே கிடையாது. இனிமே இனி வருங்காலங்களில் மகர ராசிக்காரங்களுக்கு யோகம்தான், நல்லா இருப்பீங்க.